வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை கேட்டை, பிறகு மூலம். இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசுல அமைதி இல்லாத நிலை இருக்குங்க. வீண் வாக்குவாதங்கள் இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். சரியான நேரத்துக்கு சரியானபடி முடிவுகள் எடுக்க முடியாம தடுமாற்றம் இருக்கும். சிலரோட பேச்சுக்கள் மனசு வருந்தும்படியான பேச்சுக்களா இருக்கும். பொறுமையை கையாள்றது அவசியங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீண் வம்பு தும்புக்கு போகாம அடுத்தவங்களை அலட்சியப்படுத்தாம சமாதானமா போறது நல்லது. மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பெத்தவங்கள்கிட்டையும் பெரியவர்கள்கிட்டையும் பிடிவாதம் பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல நண்பர்களோட ஆதரவு இருக்குங்க. அரசியல்வாதிகளால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவினர்களோட அன்பும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். நிம்மதியான நிலை இருக்கும். பண வரவிற்கு குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். பங்காளிகள் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் இன்னைக்கு அவசரப்படாம பொறுமையை கையாள்றது அவசியங்க. உடலும் உங்களுக்கு ஒத்துழைக்காது. ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கும். சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதனோட வீடான கன்னி ராசியில ராசி அதிபதியான சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான கிரக நிலைகள் இருக்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கணவரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். அடுத்தவரோட நலன்ல ரொம்ப அக்கறையோட இருப்பீங்க. பெண்களுக்கு எதுக்கெடுத்தாலும் விவாதமோ தர்க்கமோ செய்யறத விட்டுட்டு அன்பா இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. வீணான கவலைகள் மனசுல இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர் மேல அதிகமான பாசம் இருக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றமும் இருக்கும். பெண் தோழிகள் மூலமா உதவிகள் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்க மனசுக்கு பிடிக்காத விஷயங்களா நடக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாள்றது அவசியம். சிலருக்கு உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். உணவு விஷயங்கள்ல கவனத்தோட கட்டுப்பாடா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். போட்டி போட்டவர்கள் தோற்று போற அளவுக்கு உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் இருக்கும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. எதிரிகள் காணாம போவாங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில குழப்பமான சூழல்கள் இருக்குங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல ராசி அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசியில ஆறாவது இடத்து அதிபதியான செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு. கடன்கள் தொல்லைகள் தராதுங்க. கேட்ட இடத்துல உதவிகளும் கிடைக்கும். அரசாங்க நன்மைகள் நடக்கும். வேலை இருக்கிறவங்களுக்கு வேலை இடத்துல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச உத்தியோகம் அமையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட செயல்கள்ல நிதானமும் திறமையும் வெளிப்படும். உழைப்புக்கு தகுந்த வருமானமும் கிடைக்கும். மாணவர்களுக்கு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நிதானமா செயல்படுறது நல்லதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களோட ஆதரவு இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட இருக்கிறது நல்லதுங்க. முன்னுக்கு பின் முரணாக பேசுவீங்க. அடுத்தவங்க கருத்துக்கு ஒத்து போக மாட்டீங்க. மனசுல தடுமாற்றங்களும் குழப்பங்களும் இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒற்றுமை இருக்குங்க. குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க.
நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயங்கள்லயுமே கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது அவசியங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்பொழுது கவனத்தோட இருங்க. வண்டி வாகனங்கள்லயும் வேகமா போறதை தவிர்த்துடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல தனாதிபதியான சூரியனோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்ட நிலை விலகுங்க. பணத்தை பத்திய கவலைகள் தீரும். குடும்பத்துல இருந்த குழப்பான குழப்பமான நிலையும் மாறும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்குங்க. ரொம்ப ஆனந்தமா இருப்பீங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்கான சூழல்கள் இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுடைய விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட ஒத்து போகணும். வீணான பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. சின்ன சின்ன பேச்சுக்கள் கூட கைகலப்புல முடியலாம். கவனமா இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. எதிர்பார்த்த பணவரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்கும். எதுலையுமே முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமும் சிறப்பா இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு ராசிக்கு நான்காவது இடத்துல சந்திரன் இன்னைக்கு புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதனும் ராசி அதிபதியும் இணைந்து ராசியில இருக்கிறதும் சிறப்பு. தனாதிபதியான புதன் ராசியில இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்கள் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தொலைக்காட்சி துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்குங்க. பெண்களுக்கு ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்க, கைவினை பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவு வியாபாரம் நடந்து நல்ல லாபம் கிடைக்கும். வீட்டிலேயே வச்சு ஜவுளி வியாபாரம் பண்றவங்களுக்கும் சிறப்பான வருமானம் இருக்கும். மாணவர்களுக்கு சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால பட்ட மேல் படிப்பு, தொழில்நுட்ப கல்வியில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய பொறுப்பு அதிகமாக இருக்கும். தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை ஆட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க தாட்சாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு இன்னைக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். உங்களோட முன்னேற்றமும் சிறப்பா இருக்குங்க. முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களால மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுமைய கையாளுறது அவசியம். வீண் விவாதங்கள் பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போயிருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. யாருக்காகவும் எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடாலடியா இறங்கி செய்வீங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு குடும்பத்துக்காக எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நாளா இருக்கு. பெண்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்குங்க. காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில இன்னைக்கு வெற்றி கிடைக்குங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்களும் ஒத்துழைப்போட இருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பயம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கலகலப்பா இருக்க மாட்டீங்க. ஒரு யோசனையிலேயே இருப்பீங்க. அடி மனசுல நடக்குமா நடக்காதாங்கிற குழப்ப நிலை இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசுறவங்களை ரொம்ப வெறுத்து ஒதுக்குவீங்க. உங்களுடைய கௌரவ அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சக ஊழியர்களால கௌரவிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலையில இருப்பீங்க. மனசு கடல் அலை போல அலை பாஞ்சுக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். வீட்டுல நடக்கிற பிரச்சனைகளை மூன்றாவது ஆள்கிட்ட சொல்லாம இருக்கிறதே நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். உங்களுடைய பேச்சிலையும் ஒரு இனிமை இருக்குங்க. பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. குடும்பத்தினருக்காக உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்ந்த நிலை இருக்குங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். செல்வந்தர்களோட ஆதரவு இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்காதுங்க. எல்லா விஷயத்திலையும் தடுமாற்றங்கள் இருக்கும். காரிய தடைகள், இழுபறியான நிலைகள் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா விஷயங்களை கையாள்றது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஜனக மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. யாருடைய விஷயத்துக்காகவும் உங்க மனச கெடுத்துக்க மாட்டீங்க. மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்குங்க. உற்சாகம் அதிகமாக இருக்கும். கடமைகள்ல இருந்து தவற மாட்டீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே அவசரப்படாம பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாம வேலை இடத்துல சண்டை சச்சரவுல ஈடுபடாதீங்க. பிரயாணங்கள்லையும் கவனத்தோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஏழு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில லாபஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதன் கர்மஸ்தானாதிபதியான சூரியனோட இணைந்து கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய வேலைகள்ல இருந்த டென்ஷன் குறையுங்க. ஏதாவது ஒரு வகையில வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொட்டது துளங்கும். மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். பிள்ளைகளால பெருமை படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு ஆடம்பரமா செலவு செய்வீங்க. ஆடை ஆபரணங்கள் சேருங்க. சிலர் கோவில் குளங்களுக்கு போய் இறைவனோட வழிபாட்டுல ஈடுபடுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களோட பேச்சுலையும் அதிகமான அலட்சியம் இருக்குங்க. அடுத்தவங்க மனசு புண்படாம நடந்துக்கிறது நல்லது. வீண் சங்கட சங்கடங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விஷயங்கள் இன்னைக்கு நிம்மதியா முடிஞ்சு நல்ல ஒரு ஆறுதலை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் தடைகள் இல்லாம சிறப்பா முடியும். சொத்துக்களால சிலருக்கு வருமானம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்க கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள் எதா இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். கடவுள் அருள் நிறையவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் கர்மஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலையில அதிக டென்ஷன் இருக்குங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாதான் நடக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். செலவுகள் அதிகமாக இருக்கும். சேமிப்பு கரையும். ஆரோக்கிய தொல்லைகள் சிலருக்கு இருக்குங்க. ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. பிரயாணங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல் சிலருக்கு இருக்கும். அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். யாரையும் உதாசீனப்படுத்தாம இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு உணவுப் பொருட்கள்ல ஒவ்வாமை இருப்பதற்கான சூழல்கள் இருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் இருக்கும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் நன்மைகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனசுல இனிமையான நிலை இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அக்கம் பக்கத்தினர் ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. வேற்று மொழி வேற்று மதத்தினரால இன்னைக்கு பெரிய ஆதரவு இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. காரியங்களை சிறப்பா நிறைவேற்றிக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றவர்கள் உங்களை புரியாம நடந்துக்கிறதுனால கவலைகள் அதிகமாக இருக்கும். பெரியவர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல பாகிய ஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உங்க உழைப்பிற்கேற்ற வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அலுவலகத்துல அதிகாரிகளோட தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கணக்கு வழக்குகள்ல கராரா நடந்துக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். தொட்டது தொடங்கும். மாணவர்களுக்கு ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வசதிகள் அதிகமாக இருக்கும். ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கு நீங்க நல்லது செய்ய போனாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாதாங்க வந்து முடியும். வீண் பழி பாவங்களுக்கு ஆளாகாம அமைதியா இருக்கிறது நல்லது. சிலருக்கு சகோதரர்களால மன உளைச்சல் ஏற்படலாம், கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யோசிக்காம நீங்க செய்யற விஷயங்கள்ல கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. போராட்டமாக இருந்த வாழ்க்கை கூட சந்தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களால அதிக நன்மைகள் இருக்கும். வேற்று மனிதர்கள் உதவிகரமா இருப்பாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பிடிவாத குணத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நிக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளா விற்காம கிடந்த நிலங்கள் இடங்கள் வித்து நல்ல பணவரவு பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சகோதர ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சகோதரர்களால லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு சொந்த தொழில்ல இருக்கிறவங்களுக்கு இழுபறியாக இருந்த பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆழ்ந்த யோசனை இருக்குங்க. மனசுல பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். எதற்குமே கலங்காம நடக்கிறதெல்லாம் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சீரா இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்க மேல ரொம்ப அக்கறையோட இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். பிள்ளைகளை பற்றிய பெருமையான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. அல்லது பிரயாணங்களையே தவிர்த்து வீட்டுல அமைதியா இருங்க. வேலையாட்களோட ஒத்துழைப்புக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. புதன் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரலாங்க. உடல்நிலையில எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். மாமன் மைத்துனர் வழியில நல்ல ஆதரவும் உதவிகளும் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்குங்க. வீட்டுல இருந்த குழப்பமான நிலை மாறி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சொந்த பந்தங்கள் கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்க சமாதானமா இருப்பீங்க. பூர்வ புண்ணிய பலன்களை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தந்தை வழி உறவினரால ஆதாயம் கிடைக்கும். தந்தையாரோட உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்குங்க. மனசுல நிம்மதி இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வம்பு சண்டைக்கு போகாம அமைதியா ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. யாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசாதீங்க. வார்த்தைகள்ல கவனத்தோட இருங்க. சூடான பதார்த்தங்களை கையாளும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. சிலருக்கு பெரிய அளவுல பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பேங்க் லோன் போன்ற விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு பணம் கைக்கு வந்து சேரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. தெய்வீக எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. ஆலய தரிசனங்கள் செய்யக்கூடிய அம அமைப்பு சிலருக்கு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.